شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எல்லாவற்றை விட பிரியம் வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நம்மால் சாத்தியப்படாமல் இருப்பதற்கு காரணம் பெற்றோரை பெற்றோராக புரியாததன் காரணமாக பிள்ளைகள் மஹப்பத் வைக்காமல் இருப்பது போன்றே முகமது ரசூலுல்லாவை அவர்களுடைய தாஸ் முபாரக் எப்படி நாம் உணர வேண்டுமோ புரிய வேண்டுமோ அவ்வாறு புரிய தவறியதன் காரணமாகத்தான் முஹப்பத் வைக்க முடியாது முடக்கப்பட்டிருக்கிறோம். புரிந்து கொண்டால் குர்பான் ஆயிடும். அதனால் தான் சஹாபாக்கள் பெற்றோர்களை குறை சொல்வதற்கு தாங்காது, எல்லாத்தையும் தாங்கிக்குவாங்க, பெற்றோர்களை குறை சொன்ன தாங்காது. அந்த பெற்றோர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் ஏதாவது விஷயத்தை கேட்க முற்பட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஃபிதாக்க அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுடைய பாதங்களில் அர்ப்பணமாக கடவுது என்று சொல்லிவிட்டுத்தான் கேட்பார்கள். இப்படி சொல்ல வைத்தது எந்த உணர்வு? முகமது ரசூலுல்லாஹ், முகமது ரசூலுல்லாஹ் அவங்க விளங்கினாங்க. தொப்புள் கொடி உறவு நமக்கு பிரியத்தின் உச்சத்திற்கு அழைத்து செல்வது போன்று 1000 மடங்கு அதிகமாக மனித சரீரம் என்ற ஒன்றுக்கு முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய கல்புக்கும் ரூஹுக்கும் தொடர்புடைய முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி புரிய வேண்டுமோ விளங்க வேண்டுமோ, எந்த இல்மு ஹசானாவோ அந்த இல்மை இது விஷயத்தில் நாம் பயன்படுத்த தவறியதன் காரணமாக அவர்களை சாதாரணமான ஒரு நபியாக நாம் விளங்கி கொண்டிருக்கிறோம்.